அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி 24ஆம் அதிகாரம் 42வது இறை வார்த்தை. விழிப்பாய் இருங்கள், ஏனெனில் உங்கள் ஆண்டவர் எந்த நாளில் வருவார் என உங்களுக்கு தெரியாது என்று இந்த இறை வார்த்தைகள் சொல்லுகின்றன. ஆண்டவர் வரும் நேரமும் நாளும் நமக்கு தெரியாததால் ஆண்டவர் வருகைக்காக நாம் எப்பொழுதும் ஆயத்தமான நிலையில் இருக்க வேண்டும் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு அழைப்பு விடுக்கின்றன. ஆண்டவர் வரும் அந்த நாளும் நேரமும் பரலோக தந்தையை தவிர வேறு யாருக்கும் தெரியாது என்று ஆண்டவர் இயேசுவே சொல்வதாக புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி 24ஆம் அதிகாரம் 36ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த உலகத்திலே பிறந்து இறந்து உயிர்த்து விண்ணகம் சென்ற ஆண்டவர் இயேசு மீண்டும் இந்த உலகத்திற்கு வரப்போகிறார். 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக இரக்கத்தின் தேவனாக வெளிப்பட்ட இயேசு இப்பொழுது நீதியின் தேவனாக வெளிப்பட்டு அவரவர் செயலுக்கு ஏற்ப கைமாறு அளிக்க வரப்போகிறார். இந்த உலகில் நாம் நன்மை செய்து வாழ்ந்திருப்போம் என்று சொன்னால் அவர் வருகையின் போது அவர் நமக்கு நிலை வாழ்வை பரிசாக தருவார். மாறாக இந்த உலகில் நன்மை செய்ய தவறி நாம் தீமை செய்து வாழ்ந்திருப்போம் என்று சொன்னால் அவர் வருகையின் போது நம்மை புறம்பே உள்ள இருளில் தள்ளி அங்கு நித்தியத்திற்கும் நாம் வேதனையை சந்திக்கும்படி செய்வார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற மக்கள் நாம் என்பதை மறந்துவிட வேண்டாம். விண்ணக விருந்தில் பங்கு பெற கடவுளின் அழைப்பை பெற்ற மக்களாகிய நாம் இந்த உலகில் நன்மை செய்து வாழ்வோம், பிறருக்கு நன்மையே செய்து வாழ்வோம். வாழ்நாள் முழுவதும் நல்ல கனி தருகிற மரமாக நாம் வாழ்வோம். அப்பொழுது ஆண்டவர் இயேசு வருகையின் போது அவர் நமது நல்ல செயல்களை பார்த்து நமக்கு நிலை வாழ்வை நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் நன்மை செய்கிற மக்கள்தான் நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்வார்கள், தீமை செய்து வாழ்கிற மக்கள் தண்டனை தீர்ப்பு பெறுவார்கள் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக விருந்தில் பங்கு பெற அழைப்பு பெற்ற நாங்கள் வரப்போகிற நாட்களில் நன்மை செய்து வாழும் போது, பிறருக்கு நன்மையே செய்து இந்த உலகில் நல்ல கனி தருகிற மரமாக நாங்கள் வாழும் போது, அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து உமது மகனின் வருகையின் போது நாங்கள் நிலை வாழ்வை பரிசாக பெற்றுக்கொள்ளும்படி செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம். அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாள் முழுவதும் இவர்கள் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.